வணக்கம். தமிழ்கவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைய தலைப்பு திருச்சி மலைக்கோட்டை. எத்தனையோ கோட்டைகள் தமிழகத்திலே இருந்தாலும் தமிழகத்தின் மையத்திலே இருக்கக்கூடிய கோட்டை திருச்சி மலைக்கோட்டை. ஒரு புறம் காவிரியும் மறுபுறம் கொள்ளிடமும் இணைந்து காட்சி தருகின்ற அழகோ அழகு. அப்படிப்பட்ட திருச்சி மலைக்கோட்டையை பற்றி நான் எழுதிய இப்பாடலை உங்கள் முன் வாசிக்கின்றேன். வழக்கப்படி தாங்கள் கேட்டு ரசித்து தமிழ்கவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்துமாறு பணிவோடு வேண்டிக் கொள்கிறேன். திருச்சி மலைக்கோட்டை. கோட்டையம்மா கோட்டை, திருச்சி மலை கோட்டை, உச்சியிலே பிள்ளையாறு அமர்ந்திருக்கும் கோட்டை, உலகம் புகழும் கோட்டை. கொள்ளிடமும் காவிரியும் சூழ்ந்து நிற்கும் கோட்டை, தாயுமான ஆண்டவராம் சிவனின் அழகு கோட்டை, ஸ்ரீரங்கநாதர் காணும் திருச்சி மலை கோட்டை. தெப்ப குளம் சுற்றி வந்தா சாரதாசு கோட்டை, அப்துல் கலாம் தங்கி படித்த செஞ்சோசப்பு கோட்டை, தூயலூர்து அன்னையவள் அருள் பொழியும் கோட்டை. சின்னக்கடை வீதியுண்டு வியாபார கோட்டை, பக்கத்திலே பாலக்கரை காந்தி மார்க்கெட் கோட்டை. ஆண்டாளு வீதியிலே காய்கறிகள் கோட்டை, மெயின்காடு கேட்டுக்குள்ளே சிந்தாமணி கோட்டை. பழனியப்பா அகஸ்தியர் பதிப்பகத்து கோட்டை, பக்கமெல்லாம் பழைய புத்தக குவியலான கோட்டை. திப்பு சுல்தான் தொழுது நின்ற தர்கா இருக்கும் கோட்டை, எப்போதுமே திருச்சி ஜங்ஷன் மக்கள் கூடும் கோட்டை, எப்போதுமே திருச்சி ஜங்ஷன் மக்கள் இருக்கும் கோட்டை. தமிழகத்தின் மையமான திருச்சி நகர் கோட்டை, தேன் தமிழின் எழுத்தாளர்கள் வாழ்ந்திருந்த கோட்டை. பல்வேறு பண்பாடு ஒன்று சேர்ந்த கோட்டை, பல்வேறு பண்பாடு ஒன்று சேர்ந்த கோட்டை, பழமையிலும் பழமையான திருச்சி மலை கோட்டை. கோட்டை அம்மா கோட்டை, திருச்சி மலை கோட்டை. உச்சியிலே பிள்ளையாறு அமர்ந்திருக்கும் கோட்டை, இது உலகம் புகழும் கோட்டை. திருச்சி மலைக்கோட்டைக்கு சென்று பாருங்கள், தாயுமான சுவாமிகளின் நல்லாசி பெறுங்கள் என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். நன்றி, வணக்கம்.